Hi guys, welcome to Mission Possible Academy. இன்னைக்கு இந்த செஷன்ல நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பத்தி பார்க்க போறோம். சோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா எக்ஸாமினேஷன்லயும் முக்கியமான ரோல் பண்ணுது. சோ அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா குரூப் ஒன் அண்ட் குரூப் டூல ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இப்போ அப்கமிங் எக்ஸாமினேஷனுக்கு நான் கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, டெய்லி அப்படின்னு எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வரணுங்க. சோ அது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் படிப்போம். சோ இப்படி படிக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட் ரெலவெண்டா இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் கண்டென்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்ல படிக்கணும். கிளியர்? சோ கரண்ட் அஃபேர்ஸ் ஒவ்வொரு டாபிக் ரிலவெண்டா இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க செக்ரிகேட் பண்ணிக்கணும். இது டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. சரியா? கிளியர்? டெய்லி நான் நியூஸ் பேப்பர் படிக்கணும், சிலபஸ் வைஸ் நான் அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். சோ அடுத்தபடியா பாருங்க, மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய நம்ம ஒன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழரசு மேகசின். இது வந்து மாநில அளவு ஸ்டேட் லெவல் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இது மந்த்லி ஒன்ஸ் வரும். அதே போல பாத்தீங்கன்னா யோஜனா, ஆங்கிலத்துல படிக்கிறவங்களுக்கு யோஜனா, தமிழ்ல படிக்கிறவங்களுக்கு திட்டம். இந்த மேகசின் சென்ட்ரல் லெவல் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ சென்ட்ரல் லெவல் என்னென்ன ஸ்கீம்ஸ் வருது, ஸ்டேட் லெவல் என்ன ஸ்கீம்ஸ் வருது அப்படின்றதெல்லாம் இந்த ரெண்டு மேகசின் நீங்க படிக்கும் போது தெளிவாயிடுவீங்க. கிளியர்? இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸும் நீங்க படிக்கும்போது உங்களோட சிலபஸ்ல எந்த இடத்துல அது நமக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கறத நீங்க கனெக்ட் பண்ணி படிக்கணும். That is most important. Clear? So அடுத்தது பாருங்க, இயர்லி அப்படின்னு எடுத்தீங்கன்னா இயர்லி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு முறை என்ன பண்ணுவாங்க, ஒரு நடப்பு நிகழ்வுகள் தொகுப்பு வந்து வெளியிடுவாங்க. சோ அது வந்து தி இந்து அந்த நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன்ல வரக்கூடியது நல்லா இருக்கு. அதே சமயம் இந்த மனோரமா அப்படின்னு சொல்லக்கூடியது ஃபேமஸா ஸ்டாண்டர்டா இருக்குங்க. சோ இது வந்து உங்களுடைய கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்த கட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் சைடுல இருந்து வெளியிடக்கூடிய ஒவ்வொரு பாலிசி நோட்டும் நீங்க கண்டிப்பா படிக்கணும். பாலிசி நோட் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் படிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா பட்ஜெட்டுங்க. பட்ஜெட் எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு பட்ஜெட்டும் படிங்க, அதே சமயம் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய பட்ஜெட் படிக்கணும், அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் படிங்க. சோ பட்ஜெட்ல இருக்கக்கூடிய each and every key point அப்படிங்கறத நீங்க கோ த்ரூ பண்றது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன். அதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் அப்படின்றது வரும். கிளியர்? சோ அடுத்து பாருங்க, நமக்கு அதிகமா கேட்கக்கூடியது ஒரு சின்ன உதாரணத்துக்காக நான் சொல்றேன் இந்த பாயிண்ட. சோ இஸ்ரோவோட கண்டுபிடிப்புகள் ஆகட்டும், கரண்ட்ல என்ன பண்றாங்க, அவங்களோட அறிவிப்புகள் என்னென்ன இருக்கு, இந்த இஸ்ரோ டிஆர்டிஓ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு ரிப்பீட்டடா கொஸ்டின்ஸ் வரக்கூடிய ஒரு ஏரியா. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு அவார்ட்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஓகே, அவார்ட்ஸ்ல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வரும். சோ அவார்ட்ஸ்ல இருந்து வரும், இஸ்ரோ அண்ட் டிஆர்டிஓ இந்த ஏரியால இருந்து கேட்பாங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இன்னும் நான் இன் டெப்தா கரண்ட் அஃபேர்ஸ்ல எங்கெங்க இருந்து கேட்கறாங்க அப்படின்றத நான் தனியா ஒரு வீடியோ உங்களுக்கு எடுத்து தரேன். சோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்கீம்ஸ். அந்த ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது எல்லா யூனிட்லயும் நமக்கு இம்பார்ட்டன்டா ரோல் பண்ணக்கூடிய விஷயம். கிளியர்? சோ ஸ்கீம்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா என்னென்னலாம் நம்ம படிக்கணும்? உமன்ஸ் ரிலவெண்டான ஸ்கீம்ஸ் கண்டிப்பா படிக்கணும். அண்ட் Tribals and schedule community, S C and எஸ்டிக்கான schemes என்னென்ன இருக்கு, பிசிக்கல் டிசேபிலிட்டிக்கான ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்கு, விடோஸ்க்கு உமன்ஸ்ல விடோஸ்க்கு என்ன பண்றாங்க, சைல்டு ரிலவெண்டான ஸ்கீம்ஸ், இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாமே நீங்க கம்பல்சரி படிக்கணும். அதே சமயம் எஜுகேஷன் ரிலவெண்டான ஸ்கீம்ஸ், அக்ரிகல்ச்சர், இது ரிலவெண்டா இருக்கக்கூடிய எல்லா ஸ்கீம்ஸுமே உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸா இருக்கும். கிளியர்? சோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கறத இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க பார்த்து படிச்சீங்கன்னா போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மோர் தென் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி எனக்கு வீடியோ இருந்தா பெட்டரா இருக்கும், இந்த மாதிரி கிளாஸஸ் இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணினாலும் உங்களோட சஜஷன் அப்படிங்கிறது மோஸ்ட் welcome. So நீங்க அதையுமே கமெண்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். Wish you all the best.